Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உணவில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை நீக்கணுமா? அப்போ இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்க போதும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தற்போது இளம் வயதிலேயே மாரடைப்பால் நிறைய பேர் இறந்து வருகிறார்கள். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருந்தால் அது மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும். எனவே 30 வயதை எட்டிய ஒவ்வொருவருமே தாங்கள் உண்ணும் உணவில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியம். குறிப்பாக எண்ணெய் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆனால் உணவின் ருசிக்காக பலருமே சமைக்கும் போது உணவில் எண்ணெயை அதிகம் சேர்க்கிறார்கள். அதோடு நிறைய பேர் எண்ணெயில் பொரித்த பூரி, வடை, பஜ்ஜி போன்றவற்றையுமே அடிக்கடி உட்கொண்டு வருகிறார்கள். இப்படி எண்ணெயில் பொரித்த உணவுகளை உட்கொள்வதால் உடலில் கலோரிகள் அதிகரிப்பதோடு ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது. நிறைய பேர் எண்ணெய் தான் உணவிற்கு சுவையை தருவதாக தவறாகவே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எண்ணெய் சேர்க்காமலேயே உணவுகளை சுவையாக சமைக்கலாம். நீங்கள் உங்கள் உணவில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை நீக்க வேண்டுமானால் இப்போது நான் சொல்ல போகிற குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக இந்த குறிப்புகள் உணவில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை நீக்குவதோடு உணவிற்கு கூடுதல் சுவையையும் தரும். எண்ணெயில் பொரித்த உணவுகளை சமைத்த பின் ஒரு பேப்பர் டவலில் வையுங்கள். இப்படி வைக்கும்போது அதில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் உறிஞ்சப்படும். எனவே வடை, பூரி, சமோசா, பஜ்ஜி, சிக்கன் 65 போன்றவற்றை சமைத்த பின் பேப்பர் டவலில் வையுங்கள். அடுத்ததாக உணவுப் பொருட்களை எண்ணெயில் பொரிப்பதற்கு பதிலாக பேக்கிங் செய்து சாப்பிடலாம். பேக்கிங் செய்வதற்கு குறைவான அளவிலேயே எண்ணெய் தேவைப்படும் மற்றும் பேக்கிங் செய்யும் போது உணவுகள் நன்கு மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். அடுத்ததாக உங்களின் சமையலில் குறைவான அளவில் எண்ணெயை பயன்படுத்த விரும்பினால் நல்ல தரமான நான்ஸ்டிக் பாத்திரங்களை பயன்படுத்துங்கள். நான்ஸ்டிக் பாத்திரங்களில் சமைக்க குறைவான எண்ணெயே போதுமானது மற்றும் உணவுகளும் அடிபிடிக்காமல் இருக்கும். அடுத்ததாக உணவுகளில் எண்ணெய் அதிகம் சேர்க்க வேண்டும் என நினைத்தால் இறைச்சிகள் மற்றும் காய்கறிகளை கிரில் அல்லது நெருப்பில் வாட்டி சாப்பிடலாம். இந்த மாதிரி சமைத்து சாப்பிடும்போது அதில் உள்ள அதிகப்படியான கொழுப்புக்கள் கரைந்து வெளியேற்றப்படுவதோடு உணவுகளும் நன்கு சுவையாக இருக்கும். அதுவும் சமைக்கும் உணவுப் பொருட்களில் மசாலாக்கள் சேர்த்து பிரட்டி ஊற வைத்து பின்பு நெருப்பில் வாட்டும்போது அதன் சுவை இன்னும் அற்புதமாகவே இருக்கும். சமைக்கும் முறைகளிலேயே ஆவியில் உணவுகளை வேக வைத்து சாப்பிடுவதன் மூலம் அந்த உணவுப் பொருட்களில் உள்ள சத்துக்கள் அப்படியே இருக்கும் மற்றும் அந்த உணவுப் பொருட்களின் அமைப்பும் மாறாமல் இருக்கும். முக்கியமாக இந்த முறையில் சமைக்கும் போது சிறிது கூட எண்ணெய் தேவைப்படாது. சமையலில் எண்ணெயை பயன்படுத்துவதற்கு பதிலாக காய்கறி அல்லது இறைச்சி வேக வைத்த நீர் மற்றும் வெறும் நீரை கூட பயன்படுத்தலாம். இப்படி காய்கறிகள் மற்றும் இறைச்சிகளை வேக வைக்க இவற்றை பயன்படுத்தும் போது அந்த உணவு இன்னும் சுவையாக இருக்கும். அடுத்ததாக கொழுப்புக்களை நீக்கும் மற்றொரு எளிய வழி, சூப், குழம்பு போன்றவற்றை சமைக்கும் போது அதில் எண்ணெய் சேர்க்கப்பட்டிருந்தால் அந்த எண்ணெயை நீக்க ஃப்ரிட்ஜில் சிறிது நேரம் வையுங்கள். இப்படி வைக்கும்போது அதில் உள்ள கொழுப்புக்கள் அப்படியே மேலே மிதக்கும். அந்த கொழுப்புக்களை அப்படியே கரண்டியால் வெளியேற்றிவிட்டு சூடேற்றி சாப்பிடுங்கள். இப்படி செய்யும் போதும் அதில் உள்ள அதிகப்படியான கொழுப்புக்களை எளிதில் நீக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.